குருவே சரணம் சரணம்.
ஆ மாஸ்டர், ரஞ்சித் பேசுகிறேன், தம்மம்பட்டி. குரோம்பேட்டில் ஒரு சிவன் கோயில் இருக்குது மாஸ்டர். அப்புறம் இங்கே ஓம் சக்தி கோயில். எப்போயாச்சும் ஒரு டைம் இந்த ரெண்டு கோயிலும் கிராஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பிரெயின் வந்து ஒரு பத்து செகண்டுக்கு அப்படியே கூலிங் ஆகிடுது மாஸ்டர். அப்படியே சில்லுன்னு ஆகிடுது. அப்புறம் அப்படியே நார்மல் ஆகிடுது.
என்ன புண்ணியம் செய்தேனோ,
அது கோயில் பிரதிஷ்டை பண்ண விதங்கண்ண. ஒவ்வொரு கோயிலும் ஒரு மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு ஜீவசமாதியிலும் ஒரு மாதிரி இருக்கும் அதிர்வு. ஸோ அந்த அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு அந்த மாற்றங்கள் நடக்கும். அது ஜீவசமாதி பற்றி நான் நிறைய போட்டிருப்பேன் பாருங்கள். கோயிலை பற்றியும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போது அங்கே என்ன மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி சக்கரை வச்சுருக்காங்க, அது நம்ம உடம்புல என்ன மாதிரி மாற்றம் நடக்குது, அதே மாதிரி ஜீவசமாதியில் அவங்க எப்படி சமாதியாக இருக்காங்க, அப்படி அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிற நிறைய போட்டிருக்கோம். நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கோம். அந்த மாதிரி அந்த அந்த கோயில் வந்து நீங்கள் போய் உங்களுக்குள்ள ஒரு சமாச்சாரம் நடக்குதுன்னா விரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அது கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ண விதம், அந்த மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அது அது அதுக்கான அனுபவங்கள் நமக்கு அது கிடைக்கும் அதில்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.